Hi friends, welcome to SAVS Family. தினம் தினம் நம்மளும் விதவிதமாக பிடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட்றோம். நாம் செய்கிற சமையலில் டேஸ்ட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு ஆரோக்கியத்துக்கு நம்ம முக்கியத்துவம் தரணும். ருசியும் சத்தும் அதிகம் இருக்க பாரம்பரியமிக்க ஒரு கீரை கூட்டு தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரையை எப்படி ரசித்து சாப்பிட்ற மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. உடல் சூட்டை தணிக்குங்க. இப்போ கீரையை ஆஞ்சி 2 முறை கழுவிட்டு 3வது முறை கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து அதில் இருக்க மண் அழுக்கெல்லாம் போகும் அப்படிங்கிறதுனால இது மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தண்டை வந்து நான் ஊனை வச்சு அதுலேருந்து அறுவடை பண்ணுறதுக்காக ஊனை வச்சுருக்கேங்க. அதோட வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள் உங்கள் ஃப்ரீ டைம்ஸில். இப்போ கீரை நம்மளுக்கு அலசி ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 3 பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 5லேருந்து ஒரு 6 பச்சை மிளகா இது மாதிரி 2ஆக கீரி எடுத்து வச்சுக்கோங்க. செய்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா செய்கிறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி பூண்டு வந்து ஒரு 6-7 பல்லு பூண்டு வந்து கட் பண்ணி போடாமல் இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்கிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நசுக்கியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சமையலுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது உடம்புக்குமே ரொம்ப ஆரோக்கியம். இதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த பொருள்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நாம் நசுக்கி எடுத்து வச்சுருந்த பூண்டை இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணும். அந்தளவுக்கு அடுப்பை வந்து இப்போ ஆனில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். ஏன்னா வெந்தாதான் வந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். தக்காளி பூண்டெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துச்சுன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ 2 நிமிஷம் ஆகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே ஒரு முறை கலந்து விட்டு இந்த கரண்டிலேயே தக்காளி பூண்டெல்லாம் அப்படியே ஒரு முறை நசுக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு இதில் நசுக்கிறதுக்கு சிரமமாக இருந்தது அப்படின்னா மற்ற வச்சு கூட லைட்டாக நசுக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வெந்திருக்கு, அதனால் கரண்டி வச்சே மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருந்த பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்துக்கலாம்.
இன்றைக்கி வீட்டில் கீரையா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களே சில பேர் சாப்பிட மாட்டாங்க பிடிக்காதுன்னு, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு பிடிச்சிரும். அடுத்த முறை இதே மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா ஒரு முறை கிளறி விட்டுட்டு இது வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஏன்னா மற்ற கீரைகள் மாதிரி இல்லை, இது உடனே வேகாது. இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. திரும்ப ஒரு முறை கிளறி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ கிளறி விட்டாச்சு, மூடி போட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கீரையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணியில் கீரை நல்லாவே வெந்து வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 100 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அப்படியே லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கடையணும்னு அவசியம் இல்லைங்க. கரண்டியில் லைட்டாக மசிச்சு விட்டால் போதும். பருப்பு வந்து இது மாதிரி 1 2மா இருக்கணும், ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து நம்ம இந்த கீரையோடு சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் போட்டு செய்கிறப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நிறைய சத்துக்கள் நம்மளுக்கு இதில் கிடைக்குதுங்க. இப்போ இந்த பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணியை சூடு பண்ணி சுடு தண்ணியாக ஊற்றிக்கோங்க. அப்படியே இதை ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து நார்மலாக சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற சாம்பார் தூள். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி பருப்பு வேக வைக்கிறப்பே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதனால் இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேங்காயை அரைச்சி சேர்க்குறத விட இந்த மாதிரி துருவலாக சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் தூளெல்லாம் இந்த மாதிரி கடைசியாக சேர்த்து இறக்குறப்போ நல்லா சாம்பார் தூளோட வாசனையோடு இந்த கூட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்லேயே சேர்த்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் மாறிடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கீரைக்கெல்லாம் நம்ம உப்பு பார்த்துட்டு தான் சேர்க்கணும். ஏன்னா சில கீரைகளில் உப்பு தன்மை ஜாஸ்தியாகவே இருக்கும். அதனால் பார்த்துட்டு உப்பு நம்மளுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டுங்க. ஏன்னா நம்ம சாம்பார் தூள்லாம் சேர்த்துருக்கோம், அதோட பச்சை வாசனை போகணும் இல்லையா? ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும், அவ்வளோதாங்க. நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டோம் அப்படின்னா சுவையான மணமான பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடிங்க. சுவையை மட்டும் முன்னாடி வைக்காதீங்க, ஆரோக்கியத்தையும் முன்னாடி வைக்கணும். இது ரெண்டுமே சேர்ந்து இருக்க ஒரு சாப்பாடு அப்படின்னா கீரை கூட்டு தாங்க. பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாக இருக்க keerai poriyalai விட இந்த மாதிரி கீரை கூட்டு செஞ்சு கொடுக்குறப்போ இதில் பாசிப்பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமானது. இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.